நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. கடைசி வார்த்தை என்னது?
சந்தோஷப்பட தொடங்கினார்.
இதுக்கு முந்தினது ரெண்டு என்னது? நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ரெண்டிலும் சந்தோஷப்பட்டார்கள். சந்தோஷப்பட துவங்கினாங்க, அது நிறைவுக்கு வந்துச்சு. ஆனா மூணாவது சந்தோஷப்பட தொடங்கினாங்க. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ஆங்கிலத்தில் இன்னும் அழகாய் சொல்லப்பட்டிருக்கு, they began to merry. அவர்கள் மகிழ்ச்சி அடைய துவங்கினார்கள். அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த வருஷத்தை துவங்கிட்டோம். ஆனால் இந்த வருஷத்தோட துவக்கத்துல கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற நிறைவு, சந்தோஷம், தேவ சமாக சமூ சமூகம், தேவ சமாதானம் நிறைவாய் தொடங்குறது இல்ல. இந்த வருஷமெல்லாம் நம்முடைய ஜீவிய நாட்கள் எல்லாம் தொடர்ந்து வரணும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இப்போ இந்த மூணாவது மிக துக்கமான காரியம். மற்ற ரெண்டிலும் பாருங்க, சந்தோஷப்பட்டார்கள், அந்த சந்தோஷம் நிறைவடைந்தது. அதுதான் பரிசுத்த பவுலும் சொல்லுகிறார், உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படிக்கு. அருமையான தேவனுடைய ஜனமே, இன்னைக்கு எத்தனையோ பேர் சந்தோஷப்பட தொடங்கிட்டாங்க, முடிக்கல. நடுவுல ஒருத்தன் வந்துட்டான். இன்னைக்கு அவனுடைய தலையை நசுக்கும்படியாக தான் கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் கொண்டு வந்திருக்கிறார். இல்லாவிட்டால் நம்ம சந்தோஷப்பட தொடங்குவோம், பூர்ணமாகாது, ஒரு நிறைவுக்கு பெறாது. ஆண்டவர் கொடுக்கிற சந்தோஷம் எப்படி? மற்றவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் இருக்கு, எனக்கு இல்ல, நான் வனாந்தரத்துல இருக்க, அவங்க இருக்கிற சந்தோஷத்தை பார்க்க வேண்டிய இருதயத்துல நிறைவான சந்தோஷத்தை எனக்கு தந்தீர். நம்முடைய ஆண்டவர் ஒரு மனுஷனுக்கு சந்தோஷத்தை கொடுத்தார், அது நிறைவா இருக்கும், சந்தோஷம் சந்தோஷமா இருக்கும், அதுக்கு ஒரு முடிவே இருக்காது. இருந்தாலும் இல்லாமல் போனாலும், அத்தி மரம் துளிர்த்தாலும் துளிர்க்காமல் போனாலும், கடையில ஆட்டு மந்தை இருந்தாலும் இல்லாம போனாலும், எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு அனுபவம். பிரியமானவர்களே பாருங்க, இந்த மூன்றாவது காரியத்துல அவங்க சந்தோஷப்பட தொடங்கினாங்க. They began to merry. அவங்க அவங்க சந்தோஷமா இருக்க ஆரம்பிச்சாங்க, அவ்வளவுதான். அது முடிவடைய காரணம் இதே இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. நேரம் அனுமதிக்கிறது போல ரெண்டு மூன்று காரியங்களை சொல்லி முடிச்சிடுறேன். இதை நீங்க படிச்சீங்கன்னா முக்கியமாக ஆறு ஏழு காரியங்கள் நாம் படிக்கிறோம். ஒரு மூன்று நான்கு காரியங்கள் முக்கியமான காரியங்களை காண்பிச்சு முடிக்கிறேன். பிரியமானவர்களே, நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு முன்பாக தேவன் ஒரு மனிதனை ஆசீர்வதித்தால் அந்த ஆசீர்வாதத்தை எடுப்பது, திருடுவது, கொள்ளுவது, அழிப்பது பிசாசு இருக்கிறான். அவனுடைய நோக்கம். நம்ம ஒரு விதை விதைப்போம், பொல்லாங்கன் வந்து என்ன பண்ணிடுவான்? பிடிங்கிடுவான், களைகளை விதைப்பான். இதுதான் நமக்கு நமக்கு எப்போ ஒரு தேவனுடைய ஜனத்திற்கு முன்பாக, ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு முன்பாக ஏழு தலையும் பத்து கொம்பு உடைய பெரிய சிவப்பான வலுசர்ப்பம் நின்று கொண்டே இருக்கு. எப்போ நம்முடைய சந்தோஷத்தை எடுக்கணும், சமாதானத்தை எடுக்கணும், எப்போ நம்முடைய சுகத்தை எடுக்கணும், எப்போது நம்முடைய ஆரோக்கியத்தை எடுத்துடணும், தேவன் கொடுக்கிற மகிமை எடுத்துடணும். இதுதான் பிசாசுடைய நோக்கம். இன்னைக்கு பாருங்க, ஜனங்கள் எத்தனையோ பேர் நிர்பந்தமான நிலவரத்திற்கு சந்தோஷமாய் துவக்குகிறாங்க, ஆனா கொண்டு போக முடியலையே.
இன்னைக்கு ஏன் காரணம் என்று இந்த ஊமையிலிருந்து சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம். பிரியமானவர்கள், நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. இந்த மூத்த குமாரன் என்ன பண்றான்? இப்ப வரான். வரும் பொழுது அந்த இடத்துல நீங்க படிங்க, ஊழியக்காரரில் ஒருவனை அழைப்பித்து, நல்லா படிங்க.
ஊழியக்காரரில் ஒருவனை அழைத்து
ஆ சரி போதும், நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ஊழியக்காரரில் ஒருவன்.
ஒருவனை
தகப்பனுடைய வீட்டுல நிறைய வேலைக்காரர் இருக்கிறாருங்க, நிறைய வேலைக்காரங்க இருக்காங்க, நிறைய ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. அதுல ஒருத்தனை நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. ஏசப்பா பன்னிரண்டு சீஷர்கள் எடுத்தார், பன்னிரண்டு சீஷர்களை தெரிந்து கொண்டார். அதற்கு பிறகு பன்னிரண்டு எப்படி மாறிச்சு? நூற்றி இருபதாய் மாறிச்சு. நூற்றி இருபது மூவாயிரமா மாறிச்சு. எண்ணிக்கடங்காத சந்ததி அப்ப பெருகிட்டே இருக்கிறாங்க. நல்ல விளங்கி கொள்ளுங்க. ஏசப்பா சொன்னாரு, நீங்க படிங்க பார்க்கலாம், மத்தேயுல படிங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறு இருபத்தி ஒண்ணு படிங்க.
அவர்கள்
நிறைய வசனங்கள் இருக்கு, முக்கியமான வசனத்தை மட்டும் காட்டுறேன்.
அவர்கள் போஜனம் பண்ணுகையில் அவர், உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என்று
ம் ஆ சரி சரி போதும். பாருங்க, உங்களில் ஒருவன், மத்தேயு லூக்கா பதினஞ்சு மனசுல வச்சுக்கோங்க.
ஒருவன்
ஏசப்பா சொல்றாரு, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான்.
ஒருவன்
இன்னும் யோவான்ல படிச்சு பாருங்க, பயங்கரமா இருக்கு. யோவான்ல படிங்க பார்க்கலாம் அதே காரியத்தை. யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்துல படிங்க, எழுபதாம் வசனத்தை படிங்க.
இயேசு அவர்களை நோக்கி, பன்னிரு பன்னிருவராகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா?
ஆ ஆ பன்னிருவராக பன்னெண்டு பேர் இருக்கீங்களே, உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? அடுத்த வசனத்தை பச பிசாசு படிக்கவே விட மாட்டான். ஆ
உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசாய் இருக்கிறான் என்றார்.
ஆ அதை படிக்கவே விட மாட்டான். ஏன்னா அதை நீங்க இப்ப அறிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வருஷத்துல சந்தோஷம் நீடித்து போகும். இதெல்லாம் ஒரு அடையாளம் தான். எல்லாரும் படிங்க பார்க்கலாம்.
இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவராகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா?
ஆ ஆ
உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசாய் இருக்கிறான் என்றார்.
உங்களுக்குள்ளும் ஒருவன். இந்த பிசாச பார்த்து இன்னைக்கு நாம் காலு கீழே போட்டு நசுக்கி போடணும். ரோமர்ல நாம் படிக்கிறோம், சமாதானத்தின் தேவன் தாமே சீக்கிரமாய் சாத்தானும் காலில் கீழாக கொண்டு வந்து நசுக்கி போடுவார். இந்த வேலைக்காரன் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற வர சந்தோஷம் நீடிச்சு போகாது. பாருங்க, இவன் என்ன திரும்ப வந்து சொல்றான், இந்த மூத்த மகன் வந்த ஒரு மூத்த குமாரன் வரும்பொழுது அவன் என்ன திரும்ப சொல்றான், கீழே படிச்சு பாருங்க. அவன் சொல்றான், ஒருத்தவங்க தம்பி தம்பி கூட சொல்ல, அவன் படிங்க பார்க்கலாம், அந்த வசனத்தை படிங்க.
அதற்கு அவன்,
அதற்கு அவன், உம்முடைய சகோதரன் வந்தார்.
ஆ உங்க சகோதரன் வந்தா எப்படி அப்படியா இருக்கு, ஒழுங்கா படிங்க.
அதற்கு அவன், உம்முடைய சகோதரன் வந்தார், அவர் மறுபடியும் சுகத்துடனே உம்முடைய தகப்பனிடத்தில் வந்து
பாருங்க, வந்தா எப்படி வந்துட்டான்?
சுகத்துடனே
சுகத்தோடு வந்துட்டான். அவனுக்கு போய் கை கால் உடையணும், ஏதோ ஒண்ணு ஆகணும் நான் நினைச்சேன். இப்ப எப்படி இருக்கிறான்? சுகத்தோடு வந்துட்டான். ஆ ஆ
சுகத்துடனே உம்- உம்முடைய தகப்பனிடத்தில் வந்து சேர்ந்தபடியினாலே அவருக்காக கொழுத்த கன்றை அடிப்பித்தார் என்றான்.
ஆ ஆ பாருங்க பாருங்க இவன் பாருங்க, அவன் சொல்றான், காணாம போனாலே உங்க எல்லாத்தையும் கொண்டு போய் அழிச்சான்ல, அதுவும் சொல்றாங்க வேசிக்கிட்ட போய் அழிச்சான். இவன் என்ன பண்ணிட்டான்? இப்ப என்ன பண்ணிட்டான்? சுகத்தோட வந்துட்டான், தகப்பன் வீட்டுக்கு வந்துட்டான். நல்லா விளங்கி கொள்ளுங்க, ஊழியக்காரர் நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தன் பிசாசு என்ன பண்றான்? அவன் எப்படி வந்து நம்ம சும்மா படிக்கிறோம், நீங்க கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பாருங்களேன். அவன் என்ன திரும்ப சொல்றான்? ஐயோ, உங்க ஒரு ஒருத்தன் தம்பி இருந்தான் இல்லையா, அவன் போனான் எல்லாத்தையும் ஆசையெல்லாம் கொண்டு போய் அவன் சுகத்தோட வந்துட்டான். அவனுக்கு கை கால் உடையல, அவன் மென்டல் ஆகல, லூஸ் ஆகல, இல்லாவிட்டா வேற ஏதோ லாரியில் அடிபட்டு சாகல, அவன் சுகத்தோட வந்துட்டான். அதுக்கு மாத்திரம் இல்ல, அப்பா வந்து அவனை திரும்ப சேர்த்துக்கிட்டு படிங்க பார்க்கலாம்.
அப்பொழுது அவன் கோபம் அடைந்து,
பாருங்க, இல்ல அந்த இருபத்தி ஏழாம் வசனத்தை படிங்க.
உம்முடைய தகப்பனிடத்தில் வந்து சேர்ந்தபடியினாலே அவருக்காக கொழுத்த கன்றை அடிப்பித்தார் என்றான்.
ஆ சேர்ந்தபடியினாலே கொளுத்து சாதாரணமான ஒரு கண்ணு குட்டி அடிக்கலாம்ல, என்ன பண்ணிட்டாரு? இவங்க பேச பேச அண்ணனுக்கு என்ன ஆகுது?
கோபம்.
அப்போ அப்ப யோசிச்சு பாருங்க, கோவம் ஏத்தணும்னா எந்த அளவுக்கு சொல்லணும், எந்த அளவுக்கு சொல்லணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. டெம்பரேச்சரை நல்லா ஏத்தணும்னா என்ன மாதிரி பண்ணிருக்கணும்? நம்ம சும்மா படிக்கிறோம், நல்ல விளங்கி கொள்ளுங்க. அடையாளம் கண்டுபிடிச்சு நம்ம தலையை நசுக்கலன்னா சந்தோஷப்பட தொடங்குவோம். அது அது லாஸ்டிங், அது நிலைச்சு நிற்கக்கூடியதா இருக்காது. நல்லா விளங்கி கொள்ளுங்க. இவன் வந்து ஏத்தி விடுறோம் சொல்றோம், ஐயோ இப்படி. நல்லா விளங்கி கொள்ளுங்க. புருஷனுக்கு மனைவிக்கு நடுவுல இன்னொரு ஆளை, மூணாவது ஆளை சேர்க்கவே கூடாது. நல்லா விளங்கி கொள்ளுங்க. வேதம் சொல்லுகிறது, கல்யாணம் ஆயிருச்சுன்னா அவங்க என்ன பண்ணணுமா? அப்பா அம்மாவை கூட விட்டுட்டு இவங்க ஒரே மாம்சமா இருப்பாங்களாம். குமாரத்தையே சிந்தித்துக்கொள், நான் சொல்றத மனசுல வச்சுக்கோ. உன் தகப்பன் வீட்டையும் உன்னை இனச்சனத்தை எல்லாத்தையும் மறந்துரு. ராஜா உன் அழகுல பிரியப்படுவார், அவர்தான் உன் நாயகர். இப்போ குடும்பத்துல என்ன நடக்குது? இன்னைக்கு ரொம்ப கனத்த இருதயத்தோடு இருக்கிறேன். நின்னை நேற்று முந்தா நேற்று கூட பாச சொன்னாரு, நம்ம கூட அங்க கல்யாணம் பண்ணி விட்டு பாம்பேல அவங்க டைவர்ஸுக்கு வந்து நிக்கிறாங்க, உடனே வான்னு சொன்னாங்க. பாருங்க, எவ்வளவு பிரச்சனைகள், எத்தனையோ காரியங்கள். காரணம் என்ன தெரியுமா? ஒண்ணுமே இல்ல. ரீசன் பார்த்தா ஒண்ணுமே இல்ல. பக்கத்து வீட்டுக்காரங்க தான் ரீசன்.
நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. புதிய ஆண்டை துவங்கி இருக்கிறோம். புருஷனை பத்தி மனைவியிடத்திலோ, மனைவியை பத்தி புருஷனிடத்திலோ, பிள்ளைகளை பத்தி நம்ம இடத்துல யாராவது தவறா சொன்னாங்கன்னா அவன் பிசாசு. அவங்க யாரு? நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. நம்மளோட நல்லா பன்னிரெண்டு பேர்ல ஒருத்தன், இந்த இந்த பெரிய வீட்டுல ஒருத்தன். இப்படி தவறான விதத்துல யாராவது உங்க வீட்டுல வந்து பேசிட்டு இருந்தாங்கன்னா நல்லா விளங்கி கொள்ளுங்க, அவங்க பிசாசு. குடும்பத்தையும் தகப்பனையும் தாயையும் நம்முடைய பிள்ளைகளை நம்முடைய புருஷன் மனைவி பந்தத்துல சபையினுடைய பந்தத்துல பிரிக்கும்படியா நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கும் வருகிறான் என்று வேற ஒன்றுக்கு வரான். இவனுடைய மனசுல எல்லாம் என்ன தெரியுமா? சபை நல்லா வளருது, ஐக்கியமா இருக்கிறாங்களே, ஒன்றா இருக்கிறாங்களே, கண்ணு கொள்ளாது வயிறு எரியும். என்னைக்காவது தருணம் பார்க்கும், உன் புருஷனை பத்தி உனக்கு தெரியுமா? அன்னைக்கு அந்த வண்டியில இவ்வளவு கூட்டிட்டு போ. யாரு? சொந்த சகோதரியா இருக்கும், முக்கியமானவங்க யாராவது இருப்பாங்க. இவங்க பாத்துறது உண்மைதான். ஆனா இங்க வந்து ஏத்தி விடும்போது எப்படி ஏத்தி விடுவாங்க தெரியுமா? பயங்கரமா ஏத்தி விடுவாங்க. நல்லா விளங்கி கொள்ளுங்க. எத்தனையோ குடும்பத்துல இப்படிதான் பண்றாங்க. மூணாவது ஆள் சத்தத்தை கேட்டுட்டு கோபம் பிபி ஏறி புருஷனையும் பார்த்து மனைவியும் பார்த்து பிள்ளைகளை பார்த்து மாடு கழுத குரங்குன்னு சொல்றாங்க. ஒரு நாள் நம்ம செய்யக்கூடாது. சத்தியத்தை விளங்கிக் கொள்ளுங்க. கர்த்தர் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறார். நம்ம வனாந்தரத்தில் இருந்தால் கூட நம்முடைய இருதயத்துல பூரணமான சந்தோஷத்தை கர்த்தர் தருகிறார். ஆனா அந்த சந்தோஷத்தை திருடுவது, அழிப்பது, கொள்வது பிசாசுடைய வேலை. ஏதேன் தோட்டத்துல பாத்தீங்களா, ஆதாமும் ஏவாளும் எவ்வளவு சந்தோஷமா இருந்தாங்க. சகல விருட்சத்தும் கனியை புசிக்கலாம், ஜீவ விருட்சத்தும் கனியை புசிக்கலாம். சரீரத்துல வளர்ந்திருக்கு, ஆத்மா வளரு. கொஞ்சம் வளர்ந்த பிறகு நன்மை தீமை பகுத்தறிய விருட்சத்தை கூட நான் கொடுப்பேன், அது உனக்கு தான், சாப்பிட்டுட்டு என்ன போல நீ இதுதான் அவனுக்கு மரணமே இல்லாத ஒரு வாழ்க்கை, தேவ மகிமையினால் நிறைந்த ஒரு வாழ்க்கை. எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? வேதத்துல நாம் படிக்கும்போது ஏழு ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்திருந்தார். அதுல ஒண்ணுதான் நித்திய ஜீவன், மரணமே இல்லாத ஒரு வாழ்க்கை. ஆனா மூணாவது ஆளுக்கு செவி கொடுத்தபடினால் ஆண்டவர் என்னென்ன சொன்னார் அதுக்கெல்லாம் ஆப்போசிட்ல பாருங்க. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம், நீ நல்லா இருப்பதுதான் கர்த்தருக்கு பிரியம். ஆனா நமக்கு எதிராளின்னு ஒருத்தர் இருக்கிறான், நமக்கு விரோதின்னு ஒருத்தர் இருக்கிறான், நமக்கு சத்துருன்னு ஒருத்தர் இருக்கிறான். அவனை நம்ம கண்டுக்காதபடினால் தான் சந்தோஷத்தை இழந்து போறோம், சமாதானத்தை இழந்து போகிறோம், தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை இழந்து போகிறோம். பாருங்க, இந்த ஏவாள் அந்த பிசாசுடைய சத்தத்திற்கு கேட்டபடினால் எல்லாவற்றையும் இழந்து போனார், தோட்டத்தை கூட இழந்து போனார். இன்னைக்கு நிர்பந்தமான காலில் செருப்பு போடாம கொஞ்ச தூரம் நடக்க முடிய மாட்டேங்குது இல்லையா? முள்ளும் குறுக்கும் பிறப்பிச்சு வச்சிருக்கு பூமி.
சாபத்துல இருக்கு. விளங்கி கொள்ளுங்க. மூன்றாவது ஆளுக்கு ஒரு நாள் இடம் கொடுக்க கூடாது. ஒரு ஒரு தேவனுடைய மனுஷனை குறித்து நான் தற்க சமீபத்தில் நான் கேள்விப்பட்டேன். ஃபாதர் பெர்க்மன்ஸ் அவரை குறித்து நான் தூரத்துல இருந்து பார்த்தேன் ஒரு இடத்துல. இப்போ அவரோடு கூட இருக்குன்னு சொன்னார். பாஸ்டருடைய அவருடைய குணாதிசயம் அது போல் நிறைய பேர் இருக்கிறீங்க, நான் எல்லாரும் தெரியாதனால சொல்றேன். யாராவது வந்து பேசுனா நல்லா பேசுவாராம். யாராவது ஒருத்தவங்க வந்து, ஐயா இந்த ஊழியக்காரங்க நீங்க இது மாதிரி செஞ்சீங்க, உங்க ஊழியத்துக்கு போய் நடத்துறீங்களே, அவர் இப்படி ப-, உடனே சொல்லுவாராம். சரி சொல்லிட்டு ஒண்ணு ரொம்ப பழகினவங்களா இருந்தா எழுந்து உள்ள போயிடுவாராம். இல்லாட்டா சரி ஸ்தோத்திரம் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு காஃபி கொடுங்க எதுன்னு கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கழட்டி விட்டுருவாராம். அவங்க உணர்றதுக்காக செய்வாராம். நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, இதெல்லாம் தெய்வீக சுவாபங்கள். மற்றவங்க ஒருத்தவங்களை குறிச்சு, உங்களோட புருஷனை குறிச்சோ மனைவியை குறிச்சோ பிள்ளைகளை குறிச்சோ அப்பா அம்மாவை குறிச்சோ தப்பா வந்து சொல்றாங்கன்னா ஒரு காலம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அவங்க ஒன்னா நம்பர் பிசாசு. வேதம் சொல்லுகிறது, உங்களிலும் ஒருவன் சாத்தானா இருக்கிறான். அப்ப ஏசப்பா எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாரு. நான் பன்னெண்டு பேரை தெரிந்து கொள்ளவில்லையா? மூன்றாவது ஆளுக்கு செவி கொடுக்காதீங்க. மூன்றாவது ஆளுக்கு செவி கொடுக்கவே கூடாது. மூன்றாவது ஆளுக்கு இடமே இருக்கக்கூடாது. குடும்பம் ஐக்கியமாயிருக்க, சமாதானமாயிருக்க, சபை வளர யார் யார் பிரயாசப்படுகிறார்களோ அவங்க தான் சரீரத்தின் அவயவங்கள். ஒருத்தன் கண்ணு, ஒருத்தன் காலு, ஒருத்தன் இருதயம், ஒருத்தன் நுரையீரல், ஒருத்தன் கை, எல்லா சரீரத்து அவயங்கள், ஒருத்தன் செவி. இப்படி கர்த்தர் அவங்களுடைய திராணிக்கு திறமைக்கேற்ற விதத்துல கர்த்தர் பகுத்து பகுத்து கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இதுல பெரியவங்க சிறியவங்கன்னு ஒண்ணும் யாருமே கிடையாது. ஆனா இதுக்குள்ள வேற ஒருத்தன் புகுந்தானா நம்முடைய எல்லாவற்றையும் அழிச்சு. அதனால இந்த புதிய வருஷத்துல நல்ல ஒரு தீர்மானம் பண்ணுங்க. மூன்றாவது ஆளுக்கு நான் இடம் கொடுக்கவே மாட்டேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். நான் மூன்றாவது ஆளுக்கு இடம் கொடுக்கவே மாட்டேன். சொல்லுங்க. சொல்ல பிசாசு விடவே மாட்டான் தெரியுமா? ஏன்னா பிசாசுக்கு இப்ப பயங்கர வேதம் எல்லாத்தையும் ஏசப்பா சொல்றாரு, அவன் பலவான் இல்லையா, பெரிய வலு சர்ப்பம், வாயை திறக்க விட மாட்டான், இப்படியே முறைச்சே பார்க்க வைப்பான் நம்மள இல்லையா? சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. இன்னைக்கு அந்த பிசாசு நசுக்கப்படணும் இந்த வருஷ துவக்கத்திலேயே. கர்த்தர் கொடுக்கிற சந்தோஷம் சமாதானம் நீடித்து வரணும். சொல்லுங்க பார்க்கலாம். மூன்றாவது ஆளுக்கு என்னுடைய வாழ்க்கையில் இடம் கொடுக்க மாட்டேன்.
ஆளுக்கு என்னுடைய வாழ்க்கையில இடம் கொடுக்க மாட்டேன்.
நம்முடைய வாழ்க்கையில மூன்றாவது ஆளுன்னு சொன்னா பரிசுத்தாவியானவர் மட்டும்தான் இருக்கணும். முப்புரி நூல் சீக்கிரமாய் வராது. புருஷன் மனைவி நடுவுல பரிசுத்தாவியானவர். பரிசுத்தாவியானவர் இருக்கிற இடத்துல திரியேக தேவன் இருப்பார். அவருக்கு தான் முக்கியத்துவம் ஒழிய. ஆகையினால்தான் சபையில வந்து ஆவியில் நிறைய அந்நிய பாஷை பேசுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுகிறோம், பிரயாசப்படுகிறோம், ஜீவன் கொடுக்கிறோம். ஆவியில் நிறைங்க, ஆவியில் நிறைங்க, இல்லாட்டி அந்த பரிசுத்தாவின் ஒத்துழைப்பு இல்லாட்டி அடுத்தவன் போறதுக்கு ரெடியா இருக்கிறான். அவன் கேட்டெல்லாம் வர மாட்டான், தள்ளிட்டு வந்துருவான். அவன் பலவான். இந்த முழு உலகமும் பாவத்தில் இருக்கிறவர் அவனுக்கு பவர் இருக்கு. ஆகையினால் தான் சொல்றோம், ஒரு ஒரு பத்து நிமிஷமாவது அந்நிய பாஷை பேசுங்க.